தென்காசியில் காற்றை பாருங்க, ஒரு செகண்ட்ல அங்கோட்டு தள்ளி போட்டுரும். அப்படி காத்தடிக்கி. நல்லா கருமேல் வடக்க பார்த்த வீடு. அதுவும் நம்ம தென்காசியில் டிடிசிபி அப்ரூவ்டு தார் ரோடு. நாலே கால் சென்டில் D T C P approved, loan eligible, நூறு பர்சன்டேஜ் பக்காவாக நிற்கும். பிரச்சனையே இல்லை. கார் பார்க்கிங் வசதி வேணும். அதுவும் த்ரீ பிஹெச்கே மூணு பெட்ரூமுங்க, ஒன்று ரெண்டு இல்லை. மேலே கெஸ்ட் யாரும் வந்து அவங்களுக்கு தனியாக, அதுலேயும் பாத்ரூம் தனியாக இருக்குது. மொத்தம் நாலு பாத்ரூம், பெரிய வீடு. வாங்க வீட்டை பார்ப்போம். வீட்டை பாருங்க, மூணு பெட்ரூம், மூணு பெட்ரூமுக்கும் அட்டாச் பாத்ரூம், வெளியே ஒரு பாத்ரூம், பெரிய ஹாலு, பெரிய பெரிய சைஸ் தாங்க எல்லாமே. பாத்ரூம்லாம் நீட்டாக எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிட்டு ஸ்கொயர் ஃபீட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறுங்க. பெரிய வீடு, கபோர்டு எல்லா ரூம்லேயும் கபோர்டு, பீரோல் எதுவுமே தேவையில்லை. அந்த மாதிரியான லொக்கேஷன் தான். வாங்க நேரில் வாங்க. வியூ இப்போ காற்றுலாம் பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு அடிக்கும். மொத்த பட்ஜெட்டு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்லுதாங்க. நேரில் உட்காந்தா கம்மி பண்ணி பேசுவோம். மெயினான லொக்கேஷன் இருக்குது. மேலே இருக்க.